அடுத்ததாக காதர் மொய்தீன் வழக்குரைஞர் காதர் மொய்தீன் புல்லங்குடியை சேர்ந்தவர் வழக்குரைஞர் அயோத்தியில வந்து பாபர் மசூதி அயோத்தியில வந்து பாபர் மசூதி எடிக்கப்பட்டது அதுல வந்து அயோத்தி குயில் எழுப்பப்பட்டது இதுல வந்து அந்த நீதிமன்றத்தின் செயல்பாடு இந்த அந்த செயல்பாட்டால் வந்து இஸ்லாமிய மக்களின் மனநிலை அது பற்றி உங்க உங்களுடைய அது இல்லை நீங்க அந்த இடத்துல ஒரே ஒருத்தன் தான் நான் நின்று சண்டை போட்டேன் அப்ப அதிகாரமற்ற ஒரு எளிய மகன்னால் அது ஏறலை என்னன்னா ஒரே நேரத்தில் நமக்கு நம்ம நிலைப்பாடு என்னன்னா பாபர் மஜூதி இடிப்பு என்பது அது ஆர்எஸ்எஸ் பிஜேபி செய்தது இடிக்க அனுமதிச்சது என்பது காங்கிரஸ் முழு அதிகாரத்தோடு அவர்கள் பதவியில் இருக்கும் போது அன்னைக்கு இராணுவ அமைச்சர் இருக்கும் இருக்கும்போது இவர்கள் கரசேவைன்னு ஒன்று நடக்க நடத்த அனுமதிச்சது அந்த இடத்துக்கு போனால் இது நடக்கும் என்பது உளவுத்துறை அவங்களுக்கு ஏற்கனவே சொல்லி இருந்தது ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு இப்ப எங்களை உங்களுக்கு நான் அது எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது சொல்றேன் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் என்று நாங்கள் அறிவித்தால் ஆளுநர் மாளிகை இருக்கிற ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே எங்களை ஒரு தடுப்பணை போட்டு இங்கே நின்று போராடிட்டு போங்க என்று சொல் இலங்கை தூதரகம் முற்றுகை என்று சொன்னால் எங்களை வந்து அது இலங்கை தூதரகம் இருக்கிற அரை கிலோமீட்டருக்கு அங்க ஒரு தடுப்பை போட்டு அங்கே நின்று போராடிட்டு போங்க என்றுதான் சொல்வார்கள் ஆனால் அங்கே பாபர் மசூதி இருக்கிற இடத்துல ஒரு அரை ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே கரசேவை வந்த அந்த பேரணியை நிறுத்தி தடுத்திருக்க முடியும் அன்றைய ஆட்சியாளர்களால் வலிமை மிக்க இராணுவம் இருக்கு சுத்தி நிறுத்தி தடுத்திருக்கலாம் தடுத்துலாம் ஆனால் மேலே ஏறி வரை அனுமதித்தது காங்கிரஸ் அதனாலதான் பாபர் மஜித் இடிப்புக்கு எதிர்த்து திராவிடர் கழகங்களோடு நான் இயங்கியிருந்த காலங்களிலிருந்தே அப்ப சொன்ன இந்த இடிப்புக்கு பிறகு தீர்ப்பு வரும்போது எல்லா கட்சிகளும் தீர்ப்பு எப்படி வருதோ அப்படியே ஏற்க வேண்டும் என்று சொன்னதான் இருக்கு நான் இதை சொல்றேன் நீங்க அதுக்கு சான்று இருக்குது காணொளி ஆவணம் இருக்கு அறிக்கைகள் இருக்கு நீங்க தேடி பார்க்கலாம் இல்லை தம்பிய உங்களுக்கு அனுப்ப சொல்றேன் நான் ஒருவன் தான் சொன்னேன் நீ அப்படியே ஏற்கணும்னு இங்கே இருக்கிற திராவிட கட்சி தலைவர்கள் அருமை சகோதரர் ராகுல் காந்தி எல்லாரும் சொன்னார்கள் இல்லை என்றால் ரத்தாறு ஓடும் என்று சொன்னார்கள் சொன்னது இருக்கு ரத்தாறு ஓடும் சொன்னது நான் ஒருந்தான் சொல்றேன் நீ ரத்தாறு ஓடட்டும் நாங்க செத்து கூட விழுகிறோம் தீர்ப்பு சொல்லாத நீதியை சொல்லுன்னு சொன்ன ஒரே ஆள் நான் தான் சொல்றாப்ல எங்களை எப்படி சொல்றாப்புல இங்க ராமர் எதா நான் சண்டை போட்டிருக்கேன்னு பாருங்க ராமர் பிறந்தது வாழ்ந்தது இறந்ததுக்கான எந்த வரலாற்று ஆவணமோ சான்று இல்லை ஆனால் நம்பப்படுகிறது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்க்குங்கிறா அப்ப நான் என்ன சொன்னேன் நான் இந்த சரியத்துக்கு இந்த இஸ்லாமிய ஆமா அந்த முத்தலாக்கு முத்தலாக்கு இந்த சரியத்தை எல்லாம் எப்படி ராமர் இங்க பிறந்தது வாழ்ந்ததுக்கு சான்று நம்பப்படுதுன்னு சொல்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்புங்கிற ஆனா அதுக்கு மட்டும் சட்டப்படி தீர்ப்புங்கிறியே இது என்னன்னு கேட்ட ஒரே நான் தான் அதுக்கு அறிக்கையெல்லாம் இருக்கு காணொலி ஆவணம் இருக்கு திருப்பி இவங்க என்ன பண்றாங்கன்னா அது ஒன்று மனச்சான்று ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா இந்த மனச்சான்றுபடி தூர்க்குன்னு நம்ம அப்சல் குருக்கு அப்சல் குருக்கு மனச்சான்று சொல்லுது இந்த நாட்டி மக்களினுடைய மனச்சான்று சொல்லுது அப்சல் குருவை தூக்களட சொல்லின்னு தீர்ப்பு எழுதுறா நீதிபதி நான் கேட்ட தமிழ் தேசியன மக்களின் மனச்சான்று சொல்லுது சோனியா காந்தி என் இனத்தை கொண்டுட்டாங்கன்னு தூக்களடுன்னு சொல்லுது தூக்குலடுவியான்னு கேட்டேன் இதை கேட்டிருக்கேன் பாருங்க மனச்சான்று நம்பிக்கை இந்த அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்கறதுக்காக நீதிமன்றம்னு கேட்டேன்

இந்த செயல ஈடுபட்டவனுக்கும் அங்க இருக்கிற முப்பது கோடி மக்களுக்கும் ஜமந்த இல்ல அவனுக்கு போற தண்ணியை மறிக்கிற என்ற பைத்தியக்காரனு சண்டை போட்டேன் அது எல்லாம் என்ன இப்படி பேசுறாருன்னா வட இந்தியால எல்லாம் என்ன ஊடகங்கள்லாம் ரொம்ப ஆதரிச்சு பேசிச்சு இவர் கேக்குறது சரியா இருக்கே அப்படின்னு அப்புறம் ஒன்னும் சரியா வரல இது எப்படி சரி பண்றேன்னு அந்த தண்ணியை நிறுத்துறதை விடு குடிக்காம குளிக்காம கூட ஒரு வாரம் இருந்துடலாம் இதை விட காத்து சுவாசிக்காம இருக்க முடியாது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போற காத்த நிறுத்தி என் மக்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி டிசம்பர் கருப்பு தினமாக அதுவும் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு தினத்தை அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு அதை அவருடைய புகழ் போற்றுகிற அன்னைக்கு இடிச்சது என்பது இந்த இரண்டு நாளையும் கருப்பு தினமாக்கணுங்கிறது தான் உங்களுக்கு புரிதா அந்த நாளை ஏன்னா அந்தப்ப வானூர்தி நிலையங்களில் தொடர்வண்டி நிலையங்களில் பேருந்து நிலையங்களில் நாடங்களும் நெருக்கடி கொடுத்து சோதனை சோதனை என்ற பெயரில் வைத்து ஒரு பதட்டத்தை உருவாக்கணும்னு தான் அந்த நாளை குறித்து அவங்க செஞ்சாங்க அதுல என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களின் இதயத்தில் எப்படி அந்த வழி இருக்குதோ அதே வழி எனக்கும் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு பதிவு செய்யும் பிஜேபி பிஜேபி ஒரு பள்ளிவாசலை எடுத்துட்டு திமுக ஒரு பள்ளிவாசல் எடுத்துட்டு ஆமா அதை யாரும் அது மதவாதம் இது மதவாதத்துக்கு எதிர்வாதம் இப்ப நீ அவ மண்டை உடைச்சியா இவன் மண்டைய உடைக்க உனக்கு என்ன நான் சலிச்சவன அடுத்து